இது உங்க கட்சி பிரச்சனை இல்ல ஏழைங்களோட பிரச்சனை அவங்களோட நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்காக லஞ்சம் கேட்டீங்களே அதனால வந்த பிரச்சனை சும்மா கேட்டேன் பத்து லட்ச ரூபாய் செலவழிச்சு எம்எல்ஏ அது எப்படியா சம்பாதிக்கிறது பிளாட்பாரத்துல நூறு ரூபாய் முதல் போட்டு மிட்டாய் கடை வைக்கிறேன் தினம் வீட்டுக்கு பத்து ரூபாய் லாபம் கொண்டு போறான் ஐநூறு போட்டு இட்லி கடை வைக்கிறவன் தினம் வீட்டுக்கு ஐம்பது ரூபாய் கொண்டு போறான் ஆயிரம் ரூபாய் முதல் போட்டு டீ கடை வைக்கிறவன் தினசரி வீட்டுக்கு நூறு ரூபாய் லாபம் கொண்டு போறான் பத்து லட்சம் முதல் போட்டு எம்எல்ஏ நான் தினசரி வீட்டுக்கு எவ்வளவு கொண்டு போறோம் சொல்லியா ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு பத்து லட்சம் செலவழிச்சது சட்டப்படி தப்பு உங்களை பதவியை விட்டே நிற்கலாம் ஏன் ஆர் பண்ணி ஜெயில கூட தள்ளலாம் அப்படி பாத்தீங்கன்னா சட்டசபை கூட்டத்தையே ஜெயில தான் நடத்த வேண்டியிருக்கோம் அப்ப ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆளுங்க எல்லாம் பதவியில இருக்கீங்க அப்படியா மந்திரி சார் ஜெயிலுக்கு போக வேண்டியவங்க நாங்க இல்ல ஓட்டு போட்டாங்களே ஜனங்க அவங்க தான் என்ன பாக்குற வெளிநாட்டுல தேர்தல் நிக்கிறவங்க டிவியில பேசி ஓட்டு கேட்கறாங்க ஜனங்களும் ஓட்டு போடுறாங்க ஆனா நம்ம ஜனங்களுக்கு

ஜனங்களை ஜெயிலுக்கு கிடப்பவியா பதவியில் இருக்கிறனால எதையும் செய்ய